எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கும்பராசிக்காரங்களை பற்றி பார்க்க போகிறோம். கும்பராசிக்காரங்க வாரி வழங்கும் வள்ளலுங்க. அதாவது இவங்க வந்து தான் வாழ்நாளில் நிறைய தான தர்மம் செய்வாங்க, நிறைய பேருக்கு நிறைய நல்ல விஷயங்கள் செய்வாங்க. நாம மட்டும் நல்லா இருந்தால் பத்தாது, நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு நல்லெண்ணத்தோடு இருப்பாங்க. மற்றவங்களுக்கு விரும்பி நல்லது செய்வாங்க. தாங்கிட்ட யாராவது உதவின்னு கேட்டு வந்தாங்க அப்படின்னா தான் வீட்டில் இருக்க எதையாவது விற்று கூட அவங்களுக்கு நல்லது செய்வாங்க. அந்த அளவுக்கு கும்பராசிக்காரங்க உதவும் கரங்கள் அப்படின்னு கூட சொல்லலாங்க. கும்பராசிக்காரங்க வந்து ஒரு அறிவு களஞ்சியம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இவங்க வந்து நிறைய நாலேஜ் கெயின் பண்ணி வச்சுருப்பாங்க. இவங்ககிட்ட நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கும். சுற்றி நடக்கிற எல்லாத்தையுமே நோட் பண்ணி வச்சுருப்பாங்க. இவங்ககிட்ட எதை பற்றி கேட்டாலும் அதை பற்றி நிறையா சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இவங்க நிறையா நாலேஜ் கெயின் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் வெளியில் காட்டிக்கும் போது தன்னை ஒரு அப்பாவியாக ஒன்றும் தெரியாதவராக காட்டிக்குவாங்க. எந்த இடத்துலையுமே ஒரு அமைதியாக இருப்பார், தான் உண்டு தான் வேலையுன்னு இருப்பார். அவங்ககிட்ட நம்ம எதாவது கொஸ்டின் கேட்டால் மட்டும்தான் அவங்க பதில் சொல்லுவார். வாய்ப்பு இருக்கும்போது தான் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்துவார். அந்தளவுக்கு ஒரு தன்னடக்கம், அமைதி, பொறுமை எல்லாமே இவங்ககிட்ட இருக்கும். ஸோ கும்பராசிக்காரங்க ஒரு அறிவு களஞ்சியம் அப்படின்னே சொல்லலாம். கும்பராசிக்காரங்க வந்து நல்ல உழைப்பாளிகளுங்க. கடுமையாக உழைப்பாங்க. எந்த வேலையாக இருந்தாலும் சரி அப்படின்ட்டு கடுமையாக உழைப்பாங்க. அதே மாதிரி இவங்க நல்ல வேலைக்காரங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா இவங்க ஒரு வேலை அப்படின்னா அதை பெர்ஃபெக்டாக பிளான் பண்ணி எப்படி ஆரம்பிக்கணும், எப்படி முடிக்கணும், இதில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, இதோட லாபம் நட்டம் என்னன்றது எல்லாம் கணக்கு போட்டு பார்த்து பெர்ஃபெக்டாக வேலையை முடிச்சு காட்டுவாங்க. ஸோ கும்பராசிக்காரங்களை நம்பி நம்ம எப்பேற்பட்ட வேலையும் ஒப்படைக்கலாம். கும்பராசிக்காரங்க எப்பேற்பட்ட வேலையும் சாதாரணமாக முடிச்சு காட்டிடுவாங்க. கும்பராசிக்காரங்க சுய கட்டுப்பாடு இருக்கிற மனுஷங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா இவங்க தான் கோபத்தை அடக்கி ஆள்றதா இருக்கட்டும், தன்னுடைய சோகத்தை அடக்கி ஆள்றதா இருக்கட்டும், ஆசைகள் உணர்வுகளை அடக்கி ஆடுறதா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ஒரு சுய கட்டுப்பாடோடு இருப்பாங்க. எங்கே எப்படி பேசணுமோ அப்படி தான் பேசுவாங்க. எந்த இடத்துல எப்படி இருக்கணுமோ அப்படி தான் இருப்பாங்க. கும்பராசிக்காரங்க எப்பவுமே நம்ம கட்டுப்பாட்டை இழந்துடக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. செல்ஃப் கண்ட்ரோல் கெப்பாசிட்டி அவங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி கும்பராசிக்காரங்க மற்றவங்களுக்கும் ஒரு ரூல்ஸ் வச்சுருப்பாங்க. கும்பராசிக்காரங்களுடைய ஃபேமிலியாக இருக்கட்டும், சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், இல்லை நண்பர்களாக இருக்கட்டும், இல்லை தான் கூட வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு ரூல்ஸ் வச்சுருப்பாங்க. இவங்கெல்லாம் இப்படி தான் பேசணும், இப்படி தான் பழகணும், எல்லாருமே மரியாதை கொடுக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்னு எல்லாத்துக்குமே ஒரு கண்ட்ரோல் வச்சுருப்பாங்க. இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, தான் ஃப்ரெண்ட்ஸுங்களை யாராவது ஒருத்தர் தாங்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்கள விட்டு விலகிடுவாங்க. யாராவது தப்பான மனுஷங்களா இருக்காங்க அப்படின்னா அவங்ககிட்ட எந்த சகவாசமும் வச்சுக்க மாட்டாங்க, ஒதுங்கி போயிடுவாங்க. நல்லவங்ககிட்ட பேசணும், நல்லது செய்யணும், நம்ம நாலு பேர்த்துக்கு பிரயோஜனமாக இருக்கணும் அப்படின்னு ஒரு நல்லெண்ணத்தோடு இருப்பாங்க. ஸோ கும்பராசிக்காரங்க நம்மகிட்ட பேசுகிறவங்க இப்படி தான் இருக்கணும், இப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு வரன்முறையோடு இருப்பாங்க. கும்பராசிக்காரங்க த வாழ்நாளில் நியாயம், தர்மம், நீதி இதெல்லாம் நிறையா ஃபாலோ பண்ணுவாங்க. யாராவது பிரச்சனை பண்ணிட்டாங்கன்னா கூட தப்புனா தப்பு, சரினா சரி அப்படின்னு பேசுவாங்க. இவங்க வந்து யாருக்கும் ஜால்ரா போடவும் மாட்டாங்க, யாருக்கும் காசு வாங்கிட்டு வேலை செய்ய மாட்டாங்க. தப்பான காரியத்துக்கு இவங்க என்றைக்கும் துணை போக மாட்டாங்க, நியாயத்துக்கு துணையாக நிற்பாங்க.
ஒரு ப்ராப்ளம், ஒரு பிரச்சனை, ஒரு பஞ்சாயத்து அப்படின்னா கூட கரெக்டாக நியாயத்தை பேசுவாங்க. அப்படிப்பட்டவங்க தான் நம்ம கும்பராசிக்காரங்க. கும்பராசிக்காரங்க வந்து தான் வாழ்நாளில் மனசாட்சியை கட்டுப்பட்டு வாழ்கிறவங்களா இருப்பாங்க. யார் என்ன சொன்னாலும் சரி, இவங்க வந்து தான் மனசாட்சிக்கு விரோதமாக எதுவுமே செய்ய மாட்டாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா, ஒரு இடத்துல வேலை பார்க்குறாங்க அப்படின்னா கும்பராசிக்காரங்க ஒரு பக்கம் வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், பக்கத்தில் இருக்கவங்க ஒரு பக்கம் வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், பக்கத்தில் இருக்கவங்க வந்து கும்பராசிக்காரங்களை பற்றி சொல்லுவாங்க, எப்பா வாங்குற காசுக்குள்ள வேலை செஞ்சால் போதும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் கும்பராசிக்காரங்க அப்படிலாம் இல்லை, என் மன திருப்தி வேலை செஞ்சால் தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படின்ட்டு வேலை செய்வாங்க. ஸோ கும்பராசிக்காரங்க தன்னுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக வேலை செய்வாங்க. தன்னுடைய மனசுக்கு விரோதமாக எதுவுமே செய்ய மாட்டாங்க. தான் மன திருப்திக்காக தான் எந்த வேலையுமே செய்வாங்க. அவங்களுக்கு சரின்னு பட்டதை செய்வாங்க. கும்பராசிக்காரங்க தான் குடும்பத்துக்காக கடுமையாக உழைக்கிறவங்களா இருப்பாங்க. தான் அம்மா, அப்பா, சகோதரன், சகோதரி, மனைவி, குழந்தைங்க எல்லாருக்காகவுமே கடுமையாக உழைக்கிறவங்களா இருப்பாங்க. குழந்தைங்க நல்லா படிக்கணும், ஆளாக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய கஷ்டப்பட்டு நிறைய காரியங்களை செய்வாங்க. அம்மா அப்பாவுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா விட்டு கொடுக்காம பார்த்து பார்த்து செய்வாங்க. அக்கா தங்கச்சிங்க, சகோதர சகோதரிங்க அப்படின்னா அவங்கள விட்டு கொடுக்காம என்றைக்குமே அவங்களுக்கு துணையாக இருப்பாங்க. அதே மாதிரி தான் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு நம்ம எல்லா அடிப்படை தேவைகளும் செய்கிறோமா, இல்லை ஏதாவது குறை வச்சுட்டோமா அப்படின்றத பார்த்து பார்த்து செய்வாங்க. எல்லாருமே சாட்டிஸ்ஃபைடாக இருக்காங்களா, நம்ம வந்து நம்ம வீட்டாளுங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கோமா, போதுமா, இன்னும் நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு நிலைமையை சரி செய்யலாமா அப்படின்னு யோசிப்பாங்க. ஸோ கும்பராசிக்காரங்க நல்ல குடும்பஸ்தனுங்க அப்படின்னு கூட சொல்லலாம். கும்பராசிக்காரங்க வந்து எப்போவுமே தன் கையே தனக்குதவி அப்படின்னு வாழ்றவங்க. அதாவது இவங்க வந்து யாரையும் நம்பி இருக்க மாட்டாங்க, யார் கையும் எதிர்பார்த்து இருக்கவே மாட்டாங்க. இவங்க வந்து எப்பவுமே சொந்த காலில் நிற்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஏதாவது ஒரு வேலைக்கு போவாங்க, பணம் சம்பாதிப்பாங்க, அதை வச்சு தான் நாலு பேருக்கு நல்லது செய்யணும், அதை வச்சு தான் அந்த குடும்பத்தை காப்பாற்றணும், அதை வச்சு தான் தான் தேவைகளை பூர்த்தி செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. நிறையா கும்பராசிக்காரங்களை நான் பார்த்துருக்கேன். அவங்க வந்து சின்ன வயசுல நிறைய பார்ட் டைம் ஜாப் பண்ணுறாங்க. சின்ன வயசுலேயே காலேஜ் படிக்கும் போது ஏதாவது பார்ட் டைமாக ஜாப் பண்ணுறாங்க, மணி கெயின் பண்ணுறாங்க. ஸோ அதை வச்சு தான் தேவைகளை பூர்த்தி செய்கிறாங்க. எத்தனையோ குடும்பங்களை நான் அப்படி கும்பராசிக்காரங்களை பார்த்துருக்கேன். ஸோ கும்பராசிக்காரங்க வந்து அடுத்தவங்களை எதிர்பார்க்கவே மாட்டாங்க, எந்த சூழ்நிலையுமே தன் கையே தனக்குதவி அப்படின்னு தான் வாழ்வாங்க. சொந்த காலில் நிற்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. கும்பராசிக்காரங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா கும்பராசிக்காரங்கிட்ட வந்து ஒரு உதவி அப்படின்னா அவங்களால முடிஞ்சதை செய்வாங்க, உண்மையாக இருப்பாங்க. கையில் காசு வச்சுக்கிட்டே இல்லை அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. உதவி செய்ய முடியும் அப்படின்னு நிலைமையில கூட முடியாது, எனக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு போகவும் மாட்டாங்க. ஸோ அந்தளவுக்கு அவங்களுக்கு வந்து பொது சேவை மனப்பான்மை இருக்கும், உதவும் ஒரு தன்மை இருக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு வந்து பேசிக்காகவே சைக்காலஜிக்கல் நாலேஜ் இருக்கும். ஏன்னா அவங்க நிறைய மனுஷங்களை பார்த்து பழகி நிறைய அனுபவப்பட்டிருப்பாங்க. ஒருத்தர் சிரிக்கிறான் அப்படின்னா இது ஆணவத்தோட சிரிக்கிறானா இல்லை உள்ளுக்குள்ளே ஏதாவது விஷமத்தை வச்சுக்கிட்டு சிரிக்கிறானா அப்படின்றத கெஸ் பண்ணிடுவாங்க. ஒருத்தர் நம்மகிட்ட பழகுறான் அப்படின்னா இவன் தேவைக்காக பழகுறானா இல்லை உண்மையாக தான் பழகுறானா அப்படின்றத அவங்க ஈஸியாக கெஸ் பண்ணிடுவாங்க. ஒருத்தர் நம்மகிட்ட உதவி கேட்குறான் அப்படின்னா உண்மையிலேயே அவனுக்கு உதவி தேவைப்படுதா இல்லை இவன் நம்மளை மிஸ்யூஸ் பண்ண போறானா அப்படின்றத ஈஸியாக கெஸ் பண்ணிடுவாங்க. ஸோ சைக்காலஜிக்கலாக ஒருத்தரை பார்க்கும் போதே இவன் இப்படித்தான் அப்படின்னு கெஸ் பண்ணக்கூடிய நாலேஜ் வந்து உங்களுக்கு உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி கும்பராசிக்காரங்க வந்து எல்லாத்தையுமே தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. இப்போ கும்பராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க தான் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரை பற்றியும் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க.
வீட்டை சுற்றி இருக்கிற எல்லாரையும் பற்றி தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. தன்னோட ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாரும் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. தன்னோட எதிரிகளை தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. தான் வேலை செய்கிற இடத்துல சுற்றி இருக்கவங்க எல்லாரும் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. யார் யார் எப்படி, யார் யார் நம்ம எப்படி நடந்துக்கணும், எப்படி பேசணும், அவங்களுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது, அவங்கள்ட்ட நம்ம எப்படி சவாசம் வச்சுக்கணும் அப்படின்றத ஃபுல்லாக தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. இப்போ ஒரு இடத்துல ஒரு சின்ன பிரச்சனை பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஏரியாவுக்குள்ளே கும்பராசிக்காரங்களை நம்ம கூப்பிட்டு விசாரித்தோம் அப்படின்னா நிறைய விஷயம் நம்மளுக்கு தெரியும். இந்த ஊருக்குள்ளே யார் யார் எப்படி, யார் யாரெல்லாம் கெட்டவன் நல்லவன், யார் யார் வந்து தப்பாக செஞ்சிருக்கிற வாய்ப்பு இருக்குது அப்படின்றது ஃபுல்லாக அந்த கும்பராசிக்காரங்க சொல்லிடுவாங்க. ஸோ கும்பராசிக்காரங்க அப்படி அப்டேட்டாக இருப்பாங்க. ஸோ அந்தளவுக்கு இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணி வச்சிருப்பாங்க. ஊர் உலகத்தில் என்ன நடக்குது, ஏது நடக்குது, யார் என்ன செஞ்சுட்டான் அப்படின்றது ஃபுல்லாக அவங்க இவங்க தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. கும்பராசிக்காரங்களுக்கு வந்து மற்றவங்கள மாற்றுற ஒரு திறமை இருக்குங்க. இப்போ சில பேர் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக இருக்காங்க, சில பேர் வந்து தப்பான காரியங்களை செய்கிறாங்க, சில பேர் வந்து கெட்டு குட்டிச்சோராக போயிட்டாங்க அப்படின்னா அவங்கள வந்து கும்பராசிக்காரங்களை திருத்த முடியும். கும்பராசிக்காரங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு கெப்பாசிட்டி இருக்குது. கும்பராசிக்காரங்க வந்து சில பேருக்கு ஆலோசனை சொல்கிறது, கவுன்சிலிங் கொடுக்கறது, இந்த மாதிரி வேலைலாம் செஞ்சாங்கன்னா அது இவங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க. கும்பராசிக்காரங்க யாராவது தப்பு பண்ணிட்டாங்க, யாராவது தப்பான வழியில் போகிறாங்க அப்படின்னா கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணுவாங்க, அவங்கள மாற்றிடுவாங்க, அவங்கள திருத்திடுவாங்க. அந்தளவுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி உங்கள்கிட்ட இருக்குங்க. கும்பராசிக்காரங்க வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் யாரையும் விட்டு கொடுத்துட மாட்டாங்க. அவங்கள திருத்தணும், அவங்கள மாற்றணும், அவங்கள சரி செய்யணும், அவங்கள நல்லா வாழ வைக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ரொம்ப முடியாத பட்சத்துக்கு கடைசி சூழ்நிலையில மட்டும்தான் அவங்கள அவாய்ட் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு ஃப்ரெண்ட்ஸுங்க, அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க, தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, ஸோ இந்த மாதிரி நான் சொல்கிறேன். பட் வீட்டில் இருக்கவங்களும் அந்தளவுக்கு விட்டு கொடுக்க மாட்டாங்க. இந்த வீடியோ உங்களை மோட்டிவேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் கும்பராசிக்காரங்களை பற்றி இன்னும் சுவாரஸ்யமான தகவல்கள் எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். ஓகே, பாய். உங்களை ஃபுல்லாக மோட்டிவேஷன் பண்ணுறது மட்டும் தான் என்னுடைய நோக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிடுங்க.